ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நூக்கல்ஸ் குருமா செய்ய போகிறோம். அதுக்காக 2 நூக்கல்ஸ் எடுத்திருக்கேன். இந்த நூக்கல்ஸை இந்த மாதிரி தண்டு பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் குக்கரில் வேக வச்சுருக்கேன். பாருங்கள், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதிலே உப்பையும் போட்டாச்சு. இப்போது ஏன் வேக வச்சோம் அப்படின்னாக்கா, நம்ம குருமா செய்கிறப்போ அது சரியாக வேகாது, தேங்காய் அரைச்சி ஊற்றினா. அதுக்கு முன்னாடி நம்ம வேக வச்சுருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்காக வேக வச்சாச்சு. குருமா செய்யறதுக்கு மசாலா, தேங்காய், பொட்டுக்கடலை, தனியாத்தூள், பெருஞ்சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நூக்கிள்ஸ் வேக வச்சோம் இல்லையா, அதில் கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதை கலந்து விட்டாச்சு. இப்போது குருமா செய்யறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் தாளித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து கொட்டிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், குருமா ரெடி. பாருங்கள், குருமா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும், இது குருமா ரெடி ஆகிடும். இந்த குருமா வந்து chapati, white rice, vegetable rice இதுக்கெல்லாமே சைடிஷ், நல்ல ஒரு சைடிஷ் தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.